ரெண்டு நாளாக Facebook, Twitter சமூக வலைதளங்களில் ஒரு விஷயம் வந்து வைரலாக போய் கொண்டிருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேடையை காமிக்கிறாங்க, ஒரு ஸ்டில்லு. அந்த ஸ்டில்லை வந்து மேடையில் வந்து கோவை மாவட்ட கிறிஸ்துவ அகமுடையார் பிராக்கெட்டில் தேவர்னு போட்டு சங்கம் அப்படின்னு ஒரு பேனர், அவங்களுடைய ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போல் இருக்குது. அந்த ஃபங்க்ஷனுடைய அந்த பேனரை எடுத்து போட்டு பாருங்க கிறிஸ்துவத்தில் கூட சாதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சில பேர் வந்து இயேசுவால் கூட ஜாதியை ஒழிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு புலகாங்கிதப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி புலகாங்கிதப்படுபவர்கள், ஷேர் செய்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் ஏற்கனவே இந்த ஜாதி சிஸ்டத்தில் இருக்கிறவங்க தான் ஜாதி சிஸ்டத்தை வந்து ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். ஜாதி சிஸ்டம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வருணம், மனு தர்மம், இதுதான் நாலு வகை வர்ணங்கள் உண்டு என்று சொல்லக்கூடிய மனு தர்மத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக தான் இருக்கிறார்கள். இதில் சில பேர் வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு மாறியவர்களே கூட இதை வந்து ஷேர் பண்ணி வருத்தப்பட்டு இருக்கிறார்கள். இதில் என்ன காமெடினா, இது மாதிரியா ஒருத்தர் ஷேர் பண்ணி இதை ட்ரோல் பண்ணக்கூடிய ஒருத்தர் அவரே கிறிஸ்துவ மதத்துக்கு தான் மாறி இருக்கிறாரு. இருந்தாலும் கிறிஸ்துவ மதத்துக்குள்ள அவர் சார்ந்த ஒரு சாதியை வந்து திரட்டி கொண்டிருக்கிறார். திரட்டி அவங்க மூலமாக லைக்கு, ஷேரு, மற்ற பெனிஃபிட்ஸை எல்லாம் வாங்கி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஆட்கள் தான் வந்து இதை வந்து கிண்டல் செய்கிறார்கள். இது நமக்கு வந்து அதிர்ச்சியாகலாம் ஒன்றும் கிடையாது இது மாதிரி பார்க்கறது. ஏன்னா வந்து கிறிஸ்துவ மதத்துக்குள்ள வந்து சாதி இருக்கிறது அப்படிங்கிறது வெளிப்படையாகவே நீண்ட காலமாகவே எல்லாருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதில் புதுசாக அதிர்ச்சி அடைகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் நமக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்கிறது. Welcome to news roast. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று திருநெல்வேலி மாவட்டம் மீனாட்சிபுரத்தை சார்ந்த நூற்றி எண்பது தலித் குடும்பங்கள் வந்து இஸ்லாமியர்களாக மதம் மாறினார். அது தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவமாக, ஒரு நிகழ்வாக வந்து பதிவாகி இருக்கிறது. அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டுக்கு அகில இந்திய அளவிலிருந்தும் இந்து மத வெறியர்கள் வந்து படையெடுத்து வந்தாங்க. படையெடுத்து வந்து இங்கு நிறைய மதமாற்றங்கள் நடக்கிறது, அதை வந்து தடுக்கணும், இங்கு இருப்பவர்களை வந்து இந்து மத வெறியர்களாகவே வைத்திருக்கணும், இந்த இந்து மதத்துடைய அந்த நால்வகை வருணம் சிஸ்டம் வந்து ஒழிந்து விடக்கூடாது, அவர்கள் வேறு மதத்துக்கு போனால் அது ஒழிஞ்சிடும், அது நமக்கு பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டு இங்கே அன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வாஜ்பாயில் தொடங்கி எவ்வளோ பேர் வந்தாங்க. modi கூட அப்போது வந்து நெல்லை மாவட்டத்துக்குலாம் வந்துட்டு போனதாலாம் சொல்கிறாங்க. அதோட அடிப்படையில் தான் இந்து முன்னணி என்கிற அமைப்பே வந்து இங்கு புதியதாக நிறுவப்பட்டது. அதற்கு பிறகு ஆர்எஸ்எஸ் உடைய பணிகள் வந்து பரவலாக தொடங்கின. இதை எல்லாத்தையும் அப்போது இருந்த ஆட்சியாளரான எம்ஜிஆர் ஆதரித்தார். எம்ஜிஆர் அரபு நாட்டிலிருந்து வரக்கூடிய பணத்துக்காக இவர்கள் எல்லாம் மதம் மாறினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய அளவில் இருந்த இந்துத்துவ சக்திகளிடம் நம்ம மக்களை, தமிழர்களை வந்து காட்டி கொடுத்தார். இதெல்லாம் வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு வரலாறு. சரி, அந்த நூத்தி எண்பது குடும்பங்கள் ஏன் மதம் மாறினார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட இருநூறு குடும்பங்கள் மதம் மாறுவதாக அறிவித்திருந்தார்கள். கடைசி கட்ட இந்த பேச்சுவார்த்தை அங்கே டெல்லியில இருந்து உத்தரப்பிரதேசல இருந்துலாம் வந்துலாம் பேசினாங்க இல்லையா? பேசியதற்கு பிறகு நாங்கள் மதம் மாறலைன்னு சொல்லிட்டு இருபது குடும்பங்கள் வந்து பின்வாங்கி விட்டன. மீதி இருந்த நூத்தி எண்பது குடும்பங்கள் தான் வந்து இஸ்லாமிய மதத்துக்கு மாறினார்கள். அவர்கள் பள்ளர் வகுப்பை சார்ந்தவர்கள். இதுக்கு பின்னாடி வந்து வேறொரு கதையும் வந்து இருக்கிறது. ஒரு கொலை வழக்கு, ரெண்டு பேர் வந்து ஒரு ஆதீனத்தில் வந்து கொலை செய்யப்படுகிறார்கள். அந்த கொலை வழக்கில் சம்பந்தமே இல்லாத இந்த சாதியை சார்ந்த, இந்த ஒடுக்கப்பட்ட சாதியை சார்ந்தவர்கள் மீது காவல்துறை வந்து காட்டு மிராண்டித்தனமாக நடவடிக்கை எடுத்தது. அதன் காரணமாகவே தான் இந்த மதத்தையே வெறுத்து போய் அவர்கள் எல்லாம் வந்து இஸ்லாமிய மதத்துக்கு மாறினார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மக்கள் எதற்கு அண்ணல் அம்பேத்கர் சொன்ன பௌத்த மதத்துக்கு மாறாமல், அல்லது பெரும்பான்மையான மக்கள் தமிழ்நாட்டில் மதமாற்றம் என்று சொன்னாலே கிறிஸ்துவ மதத்துக்கு தான் மாறுவார்கள். அப்படி இல்லாமல் கிறிஸ்துவ மதத்தையும் அவர்கள் வந்து புறக்கணித்து விட்டு பௌத்த மதத்தையும் புறக்கணித்து விட்டு எதற்காக இஸ்லாமிய மதத்துக்கு மாறினார்கள் அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன் அவர்கள் கிறிஸ்துவத்துக்கு வரலைன்னா, இந்து மதத்தை போலவே கிறிஸ்துவ மதத்திலும் சாதி பாகுபாடு இருக்கிறது. நாம எரியிற கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லின்னு பார்க்க முடியாது. ரெண்டு கொல்லியுமே எரிஞ்சு கொண்டு இருக்கிறது அப்படின்னும் போது இதுல வேற ஒரு கொல்லியை எடுத்து நம்ம தலையை வந்து நம்ம வந்து சொரிஞ்சிக்க முடியாது. அதனால தான் அவர்கள் இஸ்லாமிய மதத்துக்கு போனார்கள். ஏன் பௌத்த மதத்துக்கு போகலன்னு கேட்டீங்கன்னா, இந்து மதத்தில் இருப்பதை போலவே பௌத்த மதத்திலும் தலித்துகள் இருக்கிறார்கள். நான் பௌத்த மதத்துக்கு போனாலும் தலித்தா தான் இருப்பேன், அதனால நான் இஸ்லாமிய மதத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் போகிறாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நல்லா தெரியும், இஸ்லாமிய மதத்துக்கு போவதனால அவர்கள் எஸ்சி பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு அவர்கள் பிசிக்கலாக மாறுவார்கள் என்பது தெரிந்தும் கூட இடஒதுக்கீடு கிடைக்கலனாலும் கூட பரவாயில்ல, இந்த இழிவு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் இஸ்லாமிய மதத்துக்கு போனார்கள். இதெல்லாம் வந்து சரியான ஒரு நடைமுறை தானா அப்படின்லாம் கேட்டால் அதற்கெல்லாம் வந்து காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அதாவது ஒரு மதத்தை விட்டு இன்னொரு மதத்துக்கு போகிறார்கள் எனும்போது அந்த மதத்தில் இருக்கக்கூடிய டிராபேக்ஸு அப்போ பின்னடைவுகளை எல்லாம் வந்து அவர்கள் வந்து சந்திக்க தான் வேண்டியிருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு தனி மனித தேர்வு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இருந்தாலும் கூட அந்த மக்களுடைய அந்த மனப்பான்மை அன்னைக்கு வந்து இந்து மதம் தங்களை மிக கடுமையாக ஒடுக்குகிறது. ஒரு கொலை கேஸு, அந்த கொலை கேஸில் சம்பந்தப்பட்ட விசாரணை அதிகாரிகள் கொலை செய்யப்பட்டவர்களுடைய சாதியை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிர் சாதியாக அந்த பிரதேசத்தில் நாங்கள் இருக்கிறோம், எங்களை அவர்கள் ஒடுக்குவதற்கான அதிகாரம் அவர்களிடம் இருக்கிறது. இதற்கு காரணம் நாங்கள் இந்த சாதியில் இருக்கிறதா, இந்த மதத்தில் இருக்கிறதா. இதை நாங்கள் தலைமூழ்கிட்டு வேறு ஒரு மதத்துக்கு போனால் எங்களுக்கு இந்த இழிவு போயிடும், இந்த அடையாளம் போயிடும் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தோடு தான் மீனாட்சிபுரத்தில் நூற்றி எண்பது குடும்பங்கள் இஸ்லாமியர்களாக மாறினார்கள். அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த மதமான கிறிஸ்துவ மதத்துக்கு மாறாததுக்கு காரணம் கிறிஸ்துவ மதத்திலும் சாதி வந்து விட்டது, கிறிஸ்துவ மதத்திலும் சாதிய பாகுபாடு இருக்கிறது அப்படிங்கிறதான் காரணம். ஸோ நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே கிறிஸ்துவ மதத்துக்குள் சாதிய பாகுபாடு இருந்தது என்பதற்கு இந்த மீனாட்சிபுரம் வந்து ஒரு நல்ல உதாரணம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திருமாவளவன் இந்த மீனாட்சிபுரம் சம்பவத்தை ஆய்வு பண்ணி ஆய்வு கட்டுரை சமர்ப்பித்து தான் அவர் முனைவர் பட்டமே பெற்றார் என்பது இங்கு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். அவர் அந்த ஆராய்ச்சியை செய்யும் போது முக்கியமான ஒரு கருத்தை சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, அந்த மீனாட்சிபுரம் மக்களுடைய மனோபாவத்தை வந்து அவர்கள் சொல்றாரு, இஸ்லாத்துல மட்டும்தான் சமூக பாதுகாப்பு கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் நினைத்தார்கள். மறுபடியும் ஜாதி இஸ்லாத்துக்கு போனா நம்மை தொடராது, அந்த அடையாளம் நம்மை விட்டு நீங்கி விடும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ராமையான்னு ஒருத்தரை வந்து நான் பார்த்தேன். அந்த ராமையா இந்த சம்பவம் நடப்பதற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டாரு. கிறிஸ்தவத்துக்கு போய் அங்கு தனக்கு ராசையான்னு பெயர் சூட்டிக்கிட்டாரு. அவர் கிறிஸ்தவத்துக்கு போய் ராசையாவாக மாறியும் கூட அவருக்கு இதே சாதிய அடையாளம் கிறிஸ்துவத்திலும் இருந்தது. கிறிஸ்துவத்திலும் சாதியின் பெயரால் அவருக்கு இழிவும் கொடுமையும் தொடர்ந்தது. அதனால கிறிஸ்துவத்தை விட்டு இந்த சம்பவத்தின் போது அவரும் இஸ்லாத்துக்கு மாறினார். தனக்கு இப்ராஹிம் என்று பெயர் சூட்டிக் கொண்டு முழுமையாக முஸ்லீமாக ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவனே வந்து குறிப்பிட்டு இருக்கிறார். கிறிஸ்தவ மதம் என்பது ஐரோப்பாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய மதம். அங்கு உருவாகி அங்குதான் வளர்ந்து செழித்தது, உலகெங்கும் பரவியது. எனவே வந்து அதற்கு வந்து அந்த ஐரோப்பிய தன்மையே தான் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லாம கிறிஸ்துவம் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகுதோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த கஸ்டம்ஸை வந்து பெரியதாக மாற்றம் செய்யாமல் அவர்களுடைய பெயர் மாற்றம், அவர்களுடைய கடவுள் மாற்றம், இது மாதிரியான பணிகளை தான் வந்து கிறிஸ்துவம் செய்திருப்பதால் இந்தியாவில் ஏற்கனவே இருந்த இந்த வருண பாகுபாடையும் கிறிஸ்துவம் வந்து அப்படியே ஒரு மாதிரியாக அட்ஜஸ்ட் செய்து கொண்டது. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, சபைகளில் பேசக்கூடிய ஊழியர்கள், அந்த கிறிஸ்துவ ஊழியர்கள் மத பிரச்சாரம் தான் அவர்களுடைய ஒரு முதன்மையான நோக்கம். அப்படிப்பட்டவர்கள் எங்கேயுமே வந்து சாதியத்துக்கு எதிராக அவர்கள் வந்து பேசுவதில்லை. கிறிஸ்துவத்தில் சாதியம் இல்லை என்று அவர்கள் பேசுவதில்லை. அதற்கு என்ன காரணம்னா, அந்த ஊழியர்கள் மேடையில் பேசும்போது எதிரில் உட்கார்ந்திருக்கிறார்கள் பார்வையாளர்களாக, அவர்களுக்குள் சாதி இருக்கிறது, அவர்களுக்கு எதிராக நம்ம பேசிடக்கூடாது என்கிற கவனம் வந்து இந்த ஊழியக்காரருக்கு இருக்கிறது. இங்கதான் முக்கியமான விஷயம். கிறிஸ்துவத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற சாதியினரை தீண்டத்தகாதவர்கள் மாதிரி நடத்தி தங்களை பார்ப்பனர்கள் போல உயர்த்தி கொள்ளக்கூடிய நிறைய சாதிகள் இருக்கின்றன. நம்ம பெயரை குறிப்பிட்டு சொல்லலைனாலும் கூட அந்த சாதிகள் என்னென்ன என்பது கிறிஸ்துவ மதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லாவே தெரியும். சபைகள் வார வாரம் சர்ச்சுக்கு போறவங்களுக்கு நல்லாவே தெரியும். சர்ச்சுகளே கூட குறிப்பிட்ட சாதியினருக்கு இந்த சர்ச்சு, குறிப்பிட்ட சாதியினருக்கு அந்த சர்ச்சின்னு சொல்லிட்டு சர்ச்சுகளே கூட பிளவுபட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் வந்து நாம் வந்து காண முடிகிறது. இதுல என்ன காமெடினா, கிறிஸ்துவத்துல தாங்கள் உயர்ந்த சாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் கிறிஸ்துவத்துக்கு மதம் மாறியதற்கே காரணம் இந்து மதத்துல அவர்களை விட உயர்ந்த சாதியினர் அவர்களை ஒடுக்குனதுனால தான் அவங்க மதம் மாறினாங்கிறதான் இங்க முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டியது. அதுபோல இந்து மதத்தில் இருந்தபோது சாதிய ஒடுக்குமுறையை எதிர்கொண்டு அந்த இழிவிலிருந்து வெளிவருவதற்காக மதம் மாறியவர்களே கூட இந்த புது மதத்துக்குள்ள வந்த பிறகு அதே சாதியை வைத்து தங்களை உயர்வானவர்களாக காட்டிக்கொண்டு தங்களுக்கு கீழான சாதியினராக இன்னொருத்தரை இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறதா கொடுமையிலும் கொடுமையாக இருக்கிறது. ஒரு காலத்துல நம்ம அப்படி நடத்தப்பட்டோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட நினைக்காம இன்னைக்கு மற்ற சாதியினரை வந்து தங்களுக்கு கீழே அப்படின்னு அவர்கள் வந்து கருதுகிறார்கள். மற்றவர்களை வந்து அவர்கள் வந்து புறக்கணிக்கிறார்கள். நிறைய சபைகளில் பார்த்தீங்கன்னா தெரியும், புதுசா ஊருக்கு வரக்கூடிய ஒரு கிறிஸ்துவரை என்ன ஊரு என்ன பின்னணி அப்படின்னு சொல்லி விசாரிப்பாங்க. இது வந்து எப்படின்னா, இந்து மதத்துல வந்து புதுசா ஊருக்கு வர ஒருத்தனை வந்து நீங்க என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு ஈக்குவலான விஷயம் தான். கோத்திரம் கேட்பாங்க இல்லையா, கோத்திரம் கேட்டு அதன் மூலமாக என்ன சாதின்னு கண்டுபிடிப்பாங்க. குலதெய்வம் எதுன்னு கேட்பாங்க, அதன் மூலமாக சாதியை கண்டுபிடிப்பாங்க. அதுபோல கிறிஸ்துவத்துல என்ன ஊரு என்ன பேக்ரவுண்டு அப்படின்னு விசாரிச்சு அவர்கள் எந்த சாதியிலிருந்து வெளியேறி கிறிஸ்தவத்துக்கு வந்தார்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி, ஓ நீ அந்த சாதியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறையை வந்து நம்ம வந்து யதார்த்தத்தில் பார்க்க முடியுது. ஏன் வந்து கிறிஸ்துவத்தில் இந்த சாதிய மேலாண்மையை கடைபிடிப்பவர்களுக்கு எதிராக கிறிஸ்துவ சபைகள் எந்த நடவடிக்கையுமே வந்து எடுக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட சாதியினர் கிறிஸ்துவ மதத்தில் நாங்கள் இந்த சாதி அப்படின்னு சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் கிறிஸ்துவ மதத்துக்கு போன பிறகும் கூட அவர்கள் பெண்களை வந்து அந்த சாதியிலேயே தான் கட்டி கொடுக்குறாங்க. அதாவது எந்த சாதியிலிருந்து அவர்கள் வெளியேறி கிறிஸ்துவ மதத்துக்கு வந்தார்களோ, கிறிஸ்துவ மதத்துக்கு வந்ததுக்கு பிறகும் அந்த சாதி பின்னூட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, அது அந்த சாதியில தான் அவங்க வந்து பெண் கொடுத்து பெண் எடுப்பது இது போன்ற விஷயங்களை எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் வந்து கிறிஸ்துவத்துக்கு அதிகமாக நிதி கொடுக்கிறார்கள். கிறிஸ்துவம் வளருவதற்கும் பெரிய பங்கை வந்து அவர்கள் தான் ஆற்றுகிறார்கள். புதுசாக எங்கேயாவது சர்ச்சை கட்டுறது, ஏற்கனவே இருக்கிற சர்ச்சைகளை எல்லாம் வந்து புனருத்தாரணம் செய்வது, இது போன்ற விஷயங்களுக்கு காணிக்கை கொடுப்பதற்கும் அவர்கள் தான் முதன்மை நிலையில் இருக்கிறாங்கிறதுனால தான் அவர்களை பகைத்து கொண்டு இங்கே எதுவும் பண்ண முடியாது, அவங்க ஒரு பக்கம் வந்து அவங்க இதெல்லாம் வந்து காமிச்சிக்கிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்துவம் அவர்களை அனுமதிக்கிறதோ என்கிற சந்தேகம் வந்து எல்லாருக்கும் இருக்கிறது. எனினும் கூட கிறிஸ்துவம் சாராத பொது சமூகத்துக்கு இன்று கிறிஸ்துவத்திலும் சாதி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வலுப்பெற தொடங்கி இருக்கிறது. கிறிஸ்துவத்தில் ஒரு பெரிய பிரிவினைவாதம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து இன்று ஏற்பட்டிருக்கிறது. வேறு மதத்துக்கு மாறிய பிறகும் கூட இவர்கள் இன்னமும் இந்து மதத்தின் அடிப்படை கொள்கைகளை வந்து கைவிடவில்லை. அதை வந்து தொடர்ச்சியாக தங்களுக்கு வாகாக மாற்றிக்கொண்டு பின்பற்றுகிறார்கள் அப்படிங்கிறத தான் இந்த நிகழ்வுகளில் வந்து நாம் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. எனவே புதுசாக வந்து இதில் வந்து நம்ம அதிர்ச்சி அடையவோ ஆச்சரியப்படவோ ஒன்றுமில்லை. கிறிஸ்துவத்திலும் சாதி இருக்கிறது. அந்த சாதி இந்து மதத்தில் இருந்த அதே வருண அடிக்கை அடிப்படையில் தான் அங்கும் இருக்கிறது. ஸோ இந்த சாதியை வந்து மதம் மாறுவதால் ஒழித்து விட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நமக்கு இனிமேலும் வந்து நாம் அதை வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல்வேறு விஷயங்களால் இந்த சாதி ஒழிப்பு ஒழிப்பு பல்வேறு விஷயங்களால் சாதி மறுப்பாளர்களால் இந்த சாதி ஒழிப்பு என்பதை வந்து ரொம்ப சீக்கிரமாக இந்த மண்ணில் வந்து செஞ்சிட முடியாது. அதற்காக வந்து மதம் மாறுபவர்களை வந்து மைனாரிட்டிகள் என்ற அடிப்படையில் வந்து சாதி மறுப்பாளர்கள் எப்பவுமே கொஞ்சம் சாஃப்டாக தான் வந்து பார்ப்பாங்க. ஆனாலும் இவர்கள் போன அந்த மதத்துக்குள்ளும் கூட சாதி பிரிவினையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னும் போது சாதி மறுப்பாளர்கள் இந்த விஷயத்தையும் வந்து தீவிரமாக எடுத்துக்கொண்டு பேச வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கிறார்கள். இதே போல அகமண முறை தான் வந்து சாதியை வந்து இன்னமும் தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறது. அந்த முறையால தான் இங்கே சாதி நீடிக்கிறது அப்படின்னு வந்து நம்ம வந்து நினைத்து கொண்டிருக்கோம். அப்படி இல்லாம கலப்பு மணம் நடந்தவர்களிடம் கூட ஒன்றுக்கு மேற்பட்ட சாதிகள் வருகிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. ஏன்னா இந்த கலப்பு மணங்கள்ல அப்பா அம்மா இது ரெண்டு பேர்ல எந்த சாதி பெரிய சாதியோ அந்த சாதியுடைய பிரிவிலேஜை பிறக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து எடுத்துக்கிறாங்க. அப்போ இன்னொரு சாதி வந்து கொஞ்சம் பிற்படுத்தப்பட்ட சாதியாகவோ அல்லது தாழ்த்தப்பட்ட சாதியாகவோ இருக்கும் பட்சத்தில் அதற்கு உரிமையாக இருக்கக்கூடிய அரசின் சலுகைகளையும் வந்து அவர்கள் வந்து பெற்றுக்கொண்டு இந்த சாதி பெருமையை பேசக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து இந்த சமூகத்துடைய ஆபத்தான ஒரு போக்குகளாக இருக்கிறது. அதனால தான் அம்பேத்கர் வந்து அந்த வருண பேதத்தை தான் வந்து மிக கடுமையாக அவர் வந்து எதிர்த்தார். அவர் அவர் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து அமைப்பாக திரளணும், சாதியாக திரளக்கூடாது அப்படிங்கிறதான் அம்பேத்கர் போன்றவர்களுடைய எண்ணமாக இருந்தது. பெரியாரை போல மிக நேரடியாக கடவுளையா ஒழிச்சிடுவோம், ஒழிச்சிட்டா இந்த சாதி மதம் எதுவுமே இருக்காது அப்படின்லாம் வந்து அம்பேத்கரால் வந்து நேரடியாக சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் கூட அவர் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அந்த வர்ண பேதம், அந்த மனு தர்மத்தின் அடிப்படையில் உருவான அந்த நால்வகை வர்ணங்கள் இவை ஒழிந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து நினைத்திருந்தார். ஆனாலும் மதம் மாறினாலும் நால்வகை வர்ணம் நம்மை எல்லா மதத்திலும் துரத்தி கொண்டு வருகிறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு வந்து அந்த பேனர்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கிறிஸ்துவ அகமுடையார்கள் சங்கம்னு ஒரு பேனர்ல பார்த்தோம் இல்லையா, இது போன்ற நிகழ்வுகளுக்கு வந்து ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.